வாக்கு எண்ணிக்கை ஏற்பாடுகள் தொடர்பாக ராணிமேரி கல்லூரியில் சென்னை மாவட்ட தேர்தல் அலுவலர் ராதாகிருஷ்ணன் மற்றும் வடசென்னை மாவட்ட தேர்தல் நடத்தும் அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார்கள். இது தொடர்பான தகவல்களை செய்தியாளர் கண்ணனிடம் கேட்கலாம். கண்ணன், விவரங்கள்.
தமிழகத்தில் உள்ள 39 நாடாளுமன்ற தொகுதிகளில் பதிவான வாக்கு எண்ணிக்கையானது ஜூன் 4ஆம் தேதி நடைபெறுகிறது. சென்னையை பொறுத்தவரை வடசென்னை, மத்திய சென்னை, தென் சென்னை உள்ளிட்ட 3 தொகுதிகள் பதிவான வாக்கு எண்ணிக்கையானது 3 மையங்களில் எண்ணப்படுகிறது. அதன்படி வடசென்னை தொகுதிக்கான வாக்கு எண்ணிக்கை மையத்தில் பதிவான வாக்குகளானது காமராஜர் சாலை உள்ள ராணிமேரி கல்லூரியில் எண்ணப்படுகிறது. இந்த ராணிமேரி கல்லூரியில் செய்யப்பட்டுள்ள வாக்கு எண்ணிக்கைக்கான ஏற்பாடுகள் தொடர்பாக தற்போது சென்னை மாவட்ட தேர்தல் அதிகாரி ராதாகிருஷ்ணன், வாக்கு எண்ணிக்கைக்காக நியமிக்கப்பட்டுள்ள பொது பார்வையாளர், மாவட்ட தொகுதிக்கான தேர்தல் நடத்தும் அலுவலர்கள் ஆகியோர் தற்போது ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். இந்த ஆய்வில் ஒவ்வொரு, அதாவது வாக்கு எண்ணிக்கைக்காக என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது, வேட்பாளர்களின் முகவர்கள் எளிதாக வந்து செல்லும் வகையில் என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது, அவர்கள் உள்ளே செல்லும் போது பாதுகாப்பு நடைமுறைகள் என்னென்ன பின்பற்ற வேண்டும் மற்றும் அங்க தடுப்புகள் அமைப்பது, வேட்பாளர்கள் மற்றும் பல்வேறு அரசு அலுவலர்களுக்கான அடிப்படை வசதிகள் என்னென்ன செய்யப்பட்டுள்ளது என்பது தொடர்பாக மாவட்ட தேர்தல் அதிகாரி ராதாகிருஷ்ணன் விரிவாக ஆய்வு மேற்கொண்டார். மேலும் அந்த வாக்கு எண்ணிக்கை மையத்துக்கு ஒரு வரைபடமானது தயார் செய்யப்பட்டுள்ளது. தயார் செய்யப்பட்டு எந்தெந்த இடத்தில் என்னென்ன வசதிகள் செய்யப்பட்டுள்ளது என்பது தொடர்பான அனைத்தும் அந்த வரைபடத்தில் இடம்பெற்றுள்ளது. அந்த வரைபடத்தை பார்வையிட்டு ஆய்வு செய்த ராதாகிருஷ்ணன் என்னென்ன ஏற்பாடுகள் எவ்வாறு செய்யப்பட்டுள்ளது என்பது தொடர்பாக விரிவான ஆய்வு செய்து அங்குள்ள அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் வழங்கினார். தமிழகத்தை இந்தியா முழுவதும் வாக்கு எண்ணிக்கை பணியானது ஜூன் 4ஆம் தேதி நடைபெற உள்ள நிலையில் சென்னையில் உள்ள வாக்கு எண்ணிக்கை மையங்களில் அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளது. மிகவும் குறிப்பாக வாக்கு எண்ணிக்கை மையங்களில் தடுப்புகள் அமைப்பது, சிசிடிவி கேமராக்கள் அமைப்பது, வாக்கு எண்ணிக்கைக்கு வரும் முகவர்களுக்காக அந்த ஒரு வாக்கு எண்ணிக்கை மையத்திற்குள்ளே வாகன நிறுத்தும் வசதிகள் ஏற்பாடு செய்வது உள்ளிட்ட அனைத்து வசதிகளையும் சென்னை மாநகர தேர்தல் அலுவலகம் சார்பில் செய்யப்பட்டுள்ளது. இதற்கான ஏற்பாடுகளை தொடர்ந்து சென்னை மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் ஆய்வு செய்கிறார். அதன்படிதான் தற்போது சென்னையில் உள்ள ராணிமேரி கல்லூரியில் வாக்கு எண்ணிக்கை மையத்தில் அவர் இந்த ஆய்வை மேற்கொண்டார்.
விவரங்களுக்கு நன்றி கண்ணன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.